ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் கொஞ்சம் மாற்றிருக்கோம். ஸோ அது என்ன மாற்றிருக்கோம், முதல்ல அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது வந்து காக்காலாம் கூட்டமாக உட்காந்துருந்துச்சி. எல்லாம் மொத்தமாக ஒத்துமையாக இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா மனுஷங்க இப்படி ஒத்துமையாக இருந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் அதை வீடியோ எடுத்தேன். மனுஷங்க தான் மிருகங்கிட்டேருந்தும் பறவைங்கிட்டேருந்தும் நிறைய கற்றுக்கணும். யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கூட போடுறதில்ல. எதுவும் வச்சா கூட ஒரு காக்காய்க்கு வச்சா எல்லா காக்காவையும் கூட்டுறது. மனுஷங்கிட்ட மட்டும்தான் பொறாம குணம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் இருந்துச்சு. இது வந்து எங்கள் சித்தப்பா வீடு. என் வீடு மட்டும் அவங்களுக்கு, மற்ற இடம் எல்லாம் எல்லாத்துக்கும் பொதுவு. ஸோ இது ரொம்ப உடஞ்சிருந்துச்சி. ஓடெல்லாம் அம்மா மண்டையில் விழுந்துட்டு அடிபட்டு தையலெல்லாம் போட்டோம். ஸோ இது அவங்கள ஓட்டெல்லாம் கலத்த சொன்னாங்க, சத்தமே கொடுக்கல. இப்போ மழை பெஞ்சதா உடையில டிசம்பரில் இதில் நிறைய விழுந்துட்டு அதை நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா பின்பக்கம் போகவே பயமாக இருந்துச்சு, நிறைய பாம்பெல்லாம் வரும். அதனால் அதனால் இப்போ எங்கள் தம்பி வந்திருந்தான். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி தந்துட்டு போனான். நிறைய நல்ல பாம்பெல்லாம் வரும், எப்பவும் பயமாக தான் இருக்கும். ஓடு செவுரு எப்பவும் மேலே விழுந்துருன்னு இருக்கும். ஸோ அதனால தான் மாற்றினோம். பார்த்தீங்களா, ஏற்கனவே எல்லா செவரும் விழுந்துட்டு கொஞ்சம் தான் செவுரு பாக்கி இருந்துச்சு. ஸோ அதுவும் மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். கொஞ்சம் காசு செலவாச்சு, பட் ஓகே, நமக்கு ஆபத்துனா நம்ம தான் செலவு பண்ணணும். அதனால் ஃபுல்லாக இடிச்சிட்டு எல்லாத்தையும் நீட் பண்ணிட்டோம். இது நாங்கள் ஃபஸ்ட்டு வச்ச வெத்தலை செடி. இதில் மட்டும் மண்படாமல் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வளருது அந்த வெத்தலை செடி. அதனால் எல்லா மண்ணையும் எடுத்து சரிசமமாக போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வேலைக்கு வந்தவங்க கூட தான் அந்த வெள்ளை கலர் நாய் வந்துச்சு. உங்கள் ப்ரௌனி யார்ட்டையுமே சண்டை போடலை, ரொம்ப நல்ல பையனாக அவன் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த பக்கம் உடையெல்லாம் இருக்குது நிறைய, அதுவும் வெட்டணும் கொஞ்சம்.
எங்கள் வீடு வந்து ரொம்ப லாஸ்ட்டில் இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் வீடே கிடையாது. அதனால கொஞ்சம் காடு மாதிரி தான் இருக்கும். மழை டைம்ங்கிறதுனால புல்லெல்லாம் நிறைய முளைச்சிருக்கும். மாடெல்லாம் மேய்க்க கொண்டு விடுவாங்க. சுற்றி தகரம் அடிச்சிட்டோம். இப்போ பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஏன்னா ஓடெல்லாம் தலையில் விழுந்துடும், ரொம்ப பயமாக இருந்துச்சு. இனிமேல் எதுவும் விழாது, உயிருக்கு கொஞ்சம் ஆபத்து கம்மி தான். ஒரு கதவும் போட்டோம். பாம்பெல்லாம் கண்டிப்பாக மொத மாதிரி வராது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.